இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆடி பதினாலு ஜூலை புதன்கிழமை. இன்று சஷ்டி, ஹஷ்டம் நட்சத்திரம். இன்று சஷ்டி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் வரவு, ரிஷபம் சந்தோஷம், மிதுனம் பயணம், கடகம் உற்சாகம், சிம்மம் அமைதி, கன்னி இன்பம், துலாம் மறதி, விருச்சிகம் தனம், தனுசு பாராட்டு, மகரம் நற்செயல், கும்பம் பக்தி, மீனம் உயர்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.